கைடு கொடுப்பேன்.
தட்டி தக தி தட்டி தரகதாம் தட்டக்கு தட்டு தக்க சின்ன தக தி தக தடி தச்சின்ன தக்க சின்ன தக்கிட்ட தக்க திமை தக்கிட்ட தருகிற தருகிறதாம் தக்க திமை தக்க சின்ன தருகிற தருகிறதாம் தருகிற தருகிறதாம் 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 தாம் தீம் தாம் தக தக்க சுண்ண தாம் தக தக்க சுண்ண தாம் தக தக்க சுண்ண ததி தக்கிட ததி தக சுண்ண திமி தக திமி தக சுண்ண தக தக தி த த தி து த த தி தி த த
மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன? அழகர் மலையழகா இந்த சீலையழகா, அழகர் மலையழகா இந்த சீலையழகா, கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும், மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும், செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும், மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும், செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையல்லால் வேறு யார் அறிவார்? பாவையில் பதம் காண நாணமா, பாவையில் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மனமா வேலவா நாயகா சண்முகா, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நாதத்திலே தலைவன் உனக்கிருப்பேன், இந்த நாணத்திலே என்னையே நான் மனம் நாதத்திலே தலைவன் குரல் கேட்டேன், இந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஓரத்திலே நின்று கைவனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், மாலவா மேலவா நாயகா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? மானாட மலராட மதிகாட நதிகாட மங்கை இவள் நடனமாட, வானாட வண்டாட கொடிகாட இடையாட பற்றி இவள் கைகளாட, சுவையோடு நாடாட என்னை நாடி இது வேலை விரைவில் துணையாக ஓடி வருவாய். தூயனே மாலவா மாயனே வேலவா இணையாளும் சண்முகாவா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சீதையழகா சென்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
ரொம்ப பெருமை. ஏன்னா அப்படின்னா அந்த பாடலை வந்து இசையமைக்கும் பொழுது எத்தனை இசை, பொதுவா எல்லா பாட்டையும் எத்தனை இசையமைப்பாளர்கள் இசையமைச்சாங்களோ தெரியல. நாங்க போற இடங்கள்ல நாலே இசையமைப்பாளர்கள் தான். அதை மிக சிறந்த அளவுல இசையமைக்கக்கூடியவங்க. அதுவும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடியவங்க இந்த பாடலை வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு பாடலை பாடும் பொழுது பாட்டு பாடிக்கிட்டே ஜதி சொல்லி வாசிக்கிறது, அதாவது வாசிக்கிட்டே ஜதி சொல்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு வந்து எவ்வளவு கவனம் தேவை, எந்த அளவுக்கு இசை ஞானம் இருந்திருந்தால் அதை செய்திருக்க முடியும் அப்படின்றது மிக சிறப்பான முறையிலே துல்லியமாக அந்த பாடலில் வரக்கூடிய ஜதியெல்லாம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதை மிருதங்கத்தின் சொல்லாகவும் உங்களுக்கு கொடுத்த ஆமா மிருதங்க சக்கரவர்த்தி இங்கே வீற்றிருக்கும் காளீஸ்வரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் சார்பாக கைதட்டை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு தாழ்மையோடு கேட்டுக்கொண்டமைக்கு தெரிவித்ததற்காக நன்றி. அன்பளிப்பு அளித்து பெருமை சேர்த்த அன்புள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்ப என்ன பண்ணணும் தெரியுமா? இதெல்லாம் எதுக்கு, ஏன், என்ன விஷயம்னு தெரியுமா? இல்ல அப்படி இல்ல அண்ணன், என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்றீங்க? இப்படி ஒவ்வொரு நாளும் தினமும் இதே நேரத்துக்கு முருகா முருகா முருகான்னு இப்படி உருகிறேனே, எப்படா அவர் வருவாரேன்னு ஏங்குறேனே. ஏன் இந்த சிவபெருமான் இருக்காரே நமசிவாய நமசிவாய நினைப்பு, அவர் என்ன உங்களுக்கு எல்லாம் தெய்வம். எனக்கு யாரு தெரியுமா? என் மாமனார் மீனாட்சி இருக்காரே, அம்பிகை ஆதிபராசக்தி பத்ரகாளி. அவ யாரு தெரியுமா? மாமியார்.
உங்க மாமியாரா?
என் மாமியாருங்க, நம்ம மாமியாரு.
யாரு நம்ம மாமியார்?
சரிங்க. அடுத்து அந்த இப்ப கூட சொன்னாரே மணிகண்ட பிரபு, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு விநாயகர், அவர் என் மச்சான்.
எல்லாமே நம்ம மாமியார்.
அடுத்து மணிகண்ட பிரபு ஐயப்ப சுவாமி, அவர் என் கொழுந்தன. இப்ப முருகன் எனக்கு யாருன்னு இப்ப இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
அதேதான் என் புருஷனா, அதேதான். நான் அவர் திருமணம் முடிச்சுக்க போறேன். என் வீட்டுக்காரு, என் கல்யாணம் பண்ணி என் கூட இருக்க வேண்டியவர் கூடவா இருக்காரு, எங்கேயோ இருக்காரு, உலகத்திற்கு அருள் செய்து கொண்டிருக்கிறாரு. இதெல்லாம் எனக்காக கிடையாது அன்பர்களே, எல்லாம் உங்களுக்காக தான். எல்லாம் அப்படி சிரமப்படக்கூடாது என்றதுனாலதான் நான் முருகனை காதலிக்கிறேன். ஏன் நான் முருகனை கட்டிக்கிட்டேன்னா நீங்க எல்லாம் சௌக்கியமா வாழலாம்.
எப்படி?
அறுபடை வீடு இருக்கு, ஆளுக்கு ஒரு படை வீட்டு அடிவாரத்துல பஞ்சாமிரத கடை.
அட ஏமா இப்படித்தான் சொல்ற?
எப்படி
கடைசியில ஒரு கூரை கொடா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, சும்மா கிடையாது. என் மாமனார் பொன்னம்பலம் தங்கத்திலே வீடு கட்டி வச்சிருக்கோம்.
அது நான் பணம்பழம் பார்த்திருக்கேன், அது என்ன பொன்னம்பழம்?
அவங்க அவங்க தங்குறதுக்கு வீடு கட்டி. அந்த பழம் வேற, இது பழம் நுனி நாக்கு பழம் பொன்னம்பலம். 21,200 தங்க ஓடுகளால் நெய்யப்பட்ட கூடை சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில். மாமனார் சொத்து மருமக எனக்கே தான். அத்தனை ஓட்டுல ஒத்த ஓட அவங்களுக்கு கொடுக்காம போயிருவேன். ஆளுக்கு ஒரு ஓடு கொடுக்குறேன், கையோட வாங்கிக்கிட்டு.
பிச்சை எடுக்க சொல்றீங்க.
அட சிவசிவா, அப்படி கிடையாது. நீங்க சொல்றது திருவோடு, நான் சொல்றது தங்க ஓடு. ஆனா எது நிரந்தரம் தெரியுமா? திருவோடு தான் நிரந்தரம். தங்க ஓட வச்சு என்ன பண்ண போறீங்க? அதனால அந்த முருகனை என் மனதில் எண்ணி அவர் மீது கொண்ட காதலை சொல்லி.